நல்லா புரிந்து கொள்ளணும் தேநீர் மிகச்சிறப்பான பானம் சந்தேகமே கிடையாது ஆனா தேநீரா குடிக்கணும் ஆனா நம்ம குடிக்கிறது என்ன தெரியுமா தேயிலை பால் பாயாசம் தேயிலை பால் பாயசம்னு பேர் வைக்கலாம் ஏன்னா அதுல தேயிலையில டிகாஷன் போட்டு பால் ஊற்றி சக்கரை போட்டு சாப்பிட்டு அதுக்கு பேரு தேநீர் பால் பாயாசம் உண்மையான தேநீர்னா வெறும் கசப்பும் துவர்ப்பும் மட்டும்தான் இருக்கணும் தேயிலை ஒரு ஸ்பூனை போட்டு இல்லைன்னா நல்லா கொதிக்க கொதிக்க தர தரன்னு கொதிக்கிற வெந்நீரில் நல்லா குமிழ் வர்ற அளவுக்கு வெந்நீர் போட்டு இறக்கி வச்சுட்டு ஒரு தேக்கரண்டி தேயிலையை போட்டு மூடி வச்சிருங்க ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் கழித்து வடிகட்டி அந்த மனத்தோடு குடித்தால் அதுதான் தேநீர் அப்படிதான் நம்ம குடிக்கணும் இல்லை சார் கொஞ்சமாவது இனிப்பு வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு தளர்ச்சி இருக்குது ஒரு உடலுக்கான ஒரு தேவை உடனடியாக எனர்ஜி வேணும் அப்படின்னா கொஞ்சம் போல தேன் சேர்த்து கொள்ளலாம் கொஞ்சம் மேலே பணம் கரும்பட்டி சேர்த்துக் கொள்ளலாம் ஆனால் ஒருபோதும் பால் சேர்க்க கூடாது தேயிலையில் தேடீரில் பால் சேர்த்துட்டோம் அப்படின்னா தேயிலையினுடைய பல சத்துக்களை அது குறைந்து அது ஒரு உற்சாக பானமாக இருக்கலாம் ஆனால் உடலின் ஆரோக்கிய பானமாக அது இருக்கவே இருக்காது ஸோ தேநீர் தயவுசெய்து குடிக்கிறதுனா இனிமேல் பிளாக் டீயா குடிங்க கிரீன் டீயா குடிங்க இல்லைன்னா ஏதாவது ஒரு மூலிகை தேடீரா எலுமிச்சம் மூளை போட்டு லைம் டீ குடிக்கலாம் இல்லைன்னா வந்து சினமான் லவங்கப்பட்ட அது எடையை குறைக்கும் சர்க்கரைக்கு நல்லது அப்படி லவங்கப்பட்ட தேநீர் குடிக்கலாம் தூக்கம் வரல இரவுல கேமோமில் அப்படின்னு ஒரு மூலிகை இருக்கு அஸ்வகந்தான்னு ஒரு மூலிகை இருக்கு அதை போட்டு தேநீர் இருந்தாலும் தேநீர் அப்படி தான் இருக்கணும் காஃபியா டீயான்னு கேட்டீங்கன்னா டீ தான் உடல் நலத்திற்கு பல ஆரோக்கியத்துக்கு நல்லது உண்மையிலேயே தேயிலை வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு கஷாயமாக இங்க எப்படி நிலவேம்பு கஷாயமோ இங்கே எப்படி கபசூர குடிவீரோ அப்படி சீனர்கள் பயன்படுத்திய கஷாயம்தான் தேயிலை கஷாயம் இங்கிலீஷ்காரன் போயிருந்தப்ப அங்க இருக்க காய்ச்சலுக்கு உடல் வலிக்கு அந்த ஊர் வைத்தியர்கள் அந்த கஷாயத்தை கொடுத்தாங்க அதை குடித்தவனுக்கு அடடா இது உடம்புக்கு நல்லா இருக்க தெம்பா இருக்கேன்னு நினைச்சு நம்ம ஊரில் நம்ம மலைக்கும் வெள்ளத்துக்கும் முழுக்க தண்ணிக்கு அறிவியல் ஆதாரமாக இருந்த சோழ மண்டல காடுகளெல்லாம் அழிச்சு டீ எஸ்டேட்டை ஆக்கிட்டு அவன் வந்து உற்சாக இருக்கணும்னு ஆக்கினது தான் மேலே குன்னூர்லேயும் கோத்தக்கரியிலையும் கூறுகளையும் இருக்கக்கூடிய காப்பி தோட்டங்களும் தேயிலை தோட்டங்களும் உண்மையிலேயே தேயில் தேயிலை ஒரு தேநீராக தேயிலை கஷாயமாக சாப்பிட்டோன்னா சர்க்கரைக்கு நல்லது இரத்த கொதிப்புக்கு நல்லது புற்றுநோய்கள் வருவதை மகொண்டு தடுக்கும் ஆனால் தயவு செய்து தேநீர் பால் பாயசமாக சாப்பிடுவதை குறைத்து கொள்ளுங்கள் அல்லது நிறுத்திவிடுங்கள்